ஜெயலலிதா அம்மா வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஒருத்தர் வந்து கல்யாண பத்திரிக்கை கொண்டுட்டு போய் முதலமைச்சர்கிட்ட, ஜெயலலிதா அம்மா கிட்ட கொடுக்குறாரு. அந்த பத்திரிக்கையில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட பேர், பொண்ணோட பேர், கல்யாணம் நடக்கிற இடம், கல்யாணம் நடக்கிற நாள், அவ்வளோ மட்டும்தான் அதில் போட்டிருக்குது. வேறு எதுவுமே போடல. அப்படி வந்து டிசைனாக அடிச்சிருக்கிறாங்க. கொண்டுட்டு போனது மாப்பிள்ளை, பத்திரிக்கை கொடுத்தது மாப்பிள்ளை. அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா கேட்டாங்களாம், ஒரு கல்யாண பத்திரிக்கையிலேயே அப்பா அம்மாவோட பேர் போடல அப்படின்னா வேறு எந்த இடத்துல நீ அவங்கள மதிப்ப அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். கல்யாணம் நீ யார், நீ நீ யாருன்னே தெரியாதா, மாப்பிள்ளை பேர் மட்டும் போட்டு போட்டிருக்கிறிய, உன்னை பெற்றவங்க உன்னை வளர்த்தவங்க அவங்களுக்கு இந்த கல்யாண பத்திரிக்கையில் கூட மரியாதை இல்லை அப்படின்னா வேறு எந்த இடத்துல நீ மரியாதை கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அவர் வந்து வந்துட்டு திருப்பி வந்து அவங்க அப்பா அம்மா தாத்தா ஊர் பேர் எல்லாம் போட்டு திருப்பியும் பத்திரிக்கை அடித்து கொண்டுட்டு போய் ஜெயலலிதா அம்மா கிட்ட கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்தாராம். சில பண்பாடுகள் சிலர்கிட்ட இருக்கும். அது வந்து எம்ஜிஆர்கிட்ட நிறையா இருந்தது.